Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ வந்து நம்மளோட லைஃப்பில் நமக்கு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாப்பினஸ் தான். அந்த ஹாப்பினஸ் வந்து நம்மளோட உடம்பு ஹெல்த் வந்து நல்லா இருந்தாலும் அந்த ஹாப்பினஸ் கிடைச்சிரும். ஃபினான்ஷியலி நம்ம ஸ்டேபிளாக இருந்தோம்னாலும் அந்த ஹாப்பினஸ் கிடைக்கும். நம்மளை சுற்றி இருக்கவங்க ஹாப்பியாக இருந்தாலும் அந்த ஹாப்பினஸை வந்து நம்ம அட்ராக்ட் பண்ணுவோம். ஸோ நம்மளோட லைஃப்பில் தேவையான ஒரே ஒரு விஷயம் இந்த ஹாப்பினஸ் தான். ஏதாவது இருந்தால் நமக்கு தேவைகள் நிறைவேறப்ப அந்த ஹாப்பி வந்து நமக்கு நடக்கிறது இல்லை. ஸோ சம்டைம்ஸ் வந்து நீங்கள் எந்த ஒரு ஹாப்பி ஃபீலே உங்களோட மைண்டில் வரமாட்டேங்குது. சில நேரங்கள் வந்து சுற்றி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனாலும் வந்து எனக்கு எனக்கு ஒரு சந்தோஷமாகவே நான் இல்லை, நான் ரொம்ப துக்கப்பட்டுட்டு இருக்கேன், நான் ரொம்ப தனிமையாக ஃபீல் பண்ணுறேன், எனக்கு வந்து அடிக்கடி வந்து ரொம்ப அழுக வருது, நைட்டு வந்து படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது, மார்னிங் கூட தூங்குறதில்ல, ஆனால் நைட்டும் தூக்கம் வர்றதில்ல, இல்லை வந்து என்னை சுற்றி யாருமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க மாட்டேன்றாங்க, என்னோட பாயிண்ட்ஸை வந்து புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க, என் மேலே ப்ளேம் தான் பண்ணுறாங்க, இல்லை ஃபினான்ஷியலி வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கேன், அதனால வந்து என்னால் நெக்ஸ்ட் மூவ் எதுவுமே பண்ண முடியல, பண் என்ன பண்ணணுன்றது வந்து தெரியலை, இல்லை குடும்பத்தில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ட்டு என்ன விதமான விஷயமா இருந்தாலும் நமக்குள்ள நாமே ஹீல் பண்ணிக்க முடியும். அதாவது நம்மளோட உடம்புல வந்து லைஃப் ஃபோர்ஸ் எனர்ஜி அப்படின்ற ஒரு உயிரோட்டம் வந்து இருந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த லைஃப் ஃபோர்ஸ் எனர்ஜி எப்போ வந்து லோ ஆகுதோ, டவுன் ஆகுதோ, அப்போ தான் நம்ம இந்த மாதிரி பிரச்சனைகளை லைஃப்பில் ஃபேஸ் பண்ண ஆரம்பிப்போம்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பிறந்ததுலேருந்தே ஒரே பிரச்சனையை லைஃப்பில் வந்து ஃபேஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா வந்து அந்த லைஃப் ஃபோர்ஸ் எனர்ஜி பாஸ் ஆகிட்டே தான் இருக்கும். பட் சில நேரம் எந்த சக்கரால டவுன் ஆகுதோ அந்த பர்டிகுலர் பிரச்சனை வந்து நம்மளோட லைஃப்பில் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்மளோட ஹார்ட் சக்கரா வந்து இம்பேலன்ஸ் ஆகுது, இந்த லைஃப் ஃபோர்ஸ் எனர்ஜி வந்து லோ ஆயிடுச்சு, டவுன் ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் அவங்க ரிலேஷன்ஷிப் ரீதியாக பிரச்சனைகள் வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே வந்து பிரச்சனைகள் இருக்கிறது, ஒரு பிரேக்கப் ஆகிறது, டிவோர்ஸ் ஆகிறது, இல்லை வந்து ஒன்றா இருந்தாலே வந்து சண்டைகள் ஜாஸ்தியாக வர்றது, ஒரு பாண்டிங் வந்து ரிலேஷன்ஷிப்பில் ஏற்படுத்த முடியல, நம்பிக்கை இல்லாத தன்மை அந்த இடத்துல ஜாஸ்தி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அவங்களோட ஹார்ட் சக்ரா இம்பேலன்ஸ்டாக இருக்கும். இதே மாதிரி தான் இப்போ ஃபினான்ஸ் ரீதியான பிரச்சனைகளாக இருந்தால் அவங்களோட ரூட் சக்ரா இம்பேலன்ஸ்டாக இருக்கும். ரொம்ப ஒரு அவங்களோட வார்த்தைகள் வந்து ரொம்ப அடுத்தவங்களை திட்டுற மாதிரி இருக்குது, ரொம்ப ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது, அவங்க வந்து பேசினாலே வந்து ரொம்ப ஹார்ஷாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் த்ரோட் சக்ரா இம்பேலன்ஸ்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்மளோட லைஃப்பில் நம்மளோட உடம்புல இந்த லைஃப் ஃபோர்ஸ் எனர்ஜி ப்ராப்பராக இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட லைஃப் வந்து ஸ்மூத்தாக போகும். அதாவது வந்து இந்த உலகத்தில் நம்ம வந்து அவ்வளோ ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கணும்னு தேவையே இல்லை. சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் எல்லாருக்குமே வந்து நம்ம பிளஸ்டு பீப்புள் தான். ஒவ்வொருத்தருக்கும் இந்த லைஃப்பை வந்து ஸ்மூத்தாக ட்ராவல் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கான பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது. நம்ம தான் வந்து சில இடத்துல போட்டு குழப்பிக்கிறோம். ஸோ உங்களோட லைஃப்பில் உங்களோட சக்ராஸை பேலன்ஸ்டாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா லைஃப் வந்து ஸ்மூத்தாக இருக்கும். இதுதான் பேசிக்கான விஷயம். ஸோ அந்த சக்ராஸ் வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தௌசண்ட்ஸ் ஆஃப் கான்செப்ட் இருக்குது, அவ்வளோ டெக்னிக்ஸ் இருக்குது. பட் வந்து Reiki one of the best technique நம்மளோட சக்ராஸை ஹீல் பண்ணிக்கிறதுக்கு. ஸோ உங்களோட லைஃப்பில் ரேக்கி எனர்ஜியை வந்து கொண்டுட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப அருமையான மாற்றங்கள் வந்து ஏற்படும். அது உங்களுக்கு மட்டும் இல்லை, ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரே ஒரு பர்சன் வந்து ரேக்கி எனர்ஜி உள்ளே கொண்டுட்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் இந்த எனர்ஜி அவ்வளோ அருமையான சேஞ்சஸை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ ரேக்கி கற்றுக்கோங்க, ரொம்ப அருமையான மாற்றங்கள் பார்ப்பீங்க. நான் வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும், நீங்கள் எங்கிட்ட கற்றுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒவ்வொரு மந்த்தும் வந்து பேட்சஸ் இருக்கும். நீங்கள் ஆன்லைன் கிளாஸஸ்னால் நீங்கள் வந்து எந்த வெளியூரில் வெளிநாட்டில் நீங்கள் எங்கே வேணாலும் இருக்கலாம். நீங்கள் வந்து ஜூம் காலில் ரெக்கார்டட் செஷன் கிடையாது, நான் லைவாக சொல்லி கொடுக்குற செஷன் தான். ஏன்னா நிறைய பேருக்கு சந்தேகமும் இருக்குது, ரெக்கார்டட் செஷன் கொடுத்துருவனோ அப்படின்ட்டு. அதெல்லாம் இல்லவே இல்லை, லைவ் செஷனாக இருக்கணும். நானும் வீடியோ காலில் இருப்பேன், நீங்களும் வீடியோ கால் ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த செஷன் அட்டன் பண்ணணும். ஸோ நீங்கள் தெளிவாக கற்றுக்குவீங்க. அந்த கிளாஸ்க்குள்ளே எனர்ஜியை ரொம்ப ஸ்ட்ராங்காக சென்ஸ் பண்ண முடியும் உங்களால். அங்கேயே உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்துடும். சரி ஓகே, இந்த மேம் வந்து ஏதோ சென்ஸ் எல்லாம் பண்ண வைக்கிறாங்க, நம்ம லைஃப்பில் வந்து மாற்றங்கள் தெரியும்னு நீங்கள் அங்கேயே கான்ஃபிடென்ட் ஆகிடுவீங்க. அதுக்கப்புறம் தீட்சை எடுப்பீங்க. தீட்சை எடுத்ததுக்கப்புறம் ரொம்ப அருமையான மாற்றங்கள் டெய்லியும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறப்போ ஏற்படும். Thank you.